சிலது நாம சந்தோஷமாவே இருந்துடக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. யார்கிட்டயாவது கேட்டு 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 பாருங்களேன், ஏய் நல்லா இருக்கிறியான்னு, சூப்பரா இருக்கிறேன்னு சொல்லுங்களேன். கேட்டா மூஞ்சி துணுண்டாரு, நாம நாசமா போயிட்டு இருக்கோம், இது மட்டும் இப்படி நல்லா இருக்குது. நேற்று இப்படிதான் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு இல்லை. அது சொல்லலைன்னா அவருக்கு தான் தாண்டி போகவே முடியாது. நெகட்டிவ் ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்களோட தான் வாழ்கிறோம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், நீங்கள் முடிவு செய்து விட்டால், உங்கள் இலக்கை நீங்கள் முடிவு செய்து விட்டால், யாருடைய நெகட்டிவ் முரண்பாடான சொற்களும் எனர்ஜியும் உங்களை பாதிக்கவே பாதிக்காது. ஆனா அந்த டிட்டர்மினேஷன் நமக்கு வர்றதில்லையே. ரொம்ப நுட்பமான ஒரு ரகசிய தேனி மக்களுக்கு சொல்லிட்டு போவா பெண்களுக்கு. அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பா, யாருமே நம்மளை பத்தி ஒண்ணுமே நினைக்கிறது இல்லை. அதான் சத்தியம். நாமளா நினைச்சுக்கிறோம், நம்மளை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. ஒரு மூணு நிமிஷம் பேசுவாங்களா நம்மளை பத்தி? அப்புறம் என் வாழ்க்கை என்னுடையது, என்னுடைய வாழ்க்கையை நான் தான் செலுத்திக் கொள்ள வேண்டும். யார் எதை சொன்னாலும் அதை அறிவுரையாக பெற்றுக் கொள்ளலாமே தவிர மனம் வாடுவதற்கு அதில் ஒன்றுமே கிடையாது என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற பொழுது வாழ்க்கையின் இலக்கு விளக்காகிறது. புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தங்க நம்ம கிட்ட